நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இந்த வீடியோ யாருக்குன்னா சீமான் ஹேட்டர்ஸ், சீமான் எதிர்ப்பாளர்கள், அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனவங்க. நாம் நான் வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளருங்க, நான் தலைவரை நம்புகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கிறவங்க. அப்போது அவங்களுக்கு அதான் அந்த வீடியோ. இந்த இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலுங்கிறது ஒன்று உப்பு சப்புலா தேர்தலெல்லாம் வச்சுக்கிடுங்களேன்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
ஒரு வருஷம் தான் அந்த பதவிக்காலம் இருக்குது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போகிற கூட்டங்கள்லாம் ஒருத்தரை ஆதரிச்சுது, வெற்றிக்குமரன் அப்படின்னு ஒருத்தரை ஆதரிச்சது, உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் ஒருத்தரை தலைவர் அப்படின்றது போல் ஆதரிச்சார். அது ஆதரிச்ச நபர் பார்த்தீங்கன்னா நம்ம வேல்முருகன். ஒரு இடைத்தேர்தலில் கூட வந்து தமிழ் தேசிய இயக்கம் சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்துறோம் அப்படின்னு சொல்ல முடியாமல் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்குறாப்புல. இவரை நம்பி ஒரு கூட்டம் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து கூட்டம் போட்டுச்சு மாவீரன் நாளில். அப்போ அந்த மாதிரியான முட்டாள்களை, மனநோயாளிகளை நம்ம என்னன்னு சொல்கிறது? ஏன் முட்டாள், மனநோயாளி இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறேன்னு சில நண்பர்களை மேலே கோவிச்சுக்கலாம், உரிமையாக கோவிச்சுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சில பேர் திட்டுவீங்க, திட்டுங்க. ஆனால் கொஞ்சம் மனசாட்சியோட நீங்கள் நடந்துக்கிடுங்க. நீங்கள் ஒருவரை தலைவர்னு நகர்த்த விரும்புறீங்க, இந்த சூழலில் தம்பி வேல்முருகன் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் பக்கத்தில் திருநெல்வேலிக்கார ஒருத்தர் வெள்ளம் முசியாக முறுக்கிட்டு பேசுகிறாப்புல. அந்த வீடியோலாம் இப்போ பார்க்கல சிரிப்பாக வருது. ஒரு ஒரு இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியா வேல்முருகன் என்னுடைய கட்சி சார்பில் ஒருத்தர் நிற்பாப்புல, இல்லை இப்போ புதிதாக ஒரு தமிழ் தேசிய இயக்க அமைப்பில் நாங்கள் கட்டமைச்சிருக்கோம், இது சார்பாக ஒருத்தர் நிப்பாட்டுறாங்க, திமுக கூட்டணியில் இருந்தாலும் நான் இருந்தாலும் என்னுடைய கூட்டணி சார்பாக அங்கே நிற்கும், நான் இந்த வர்ற தேர்தலில் அதுக்கான முன்னோட்டத்தை பண்ண போறேன், ஏதோ ஒரு புதிய முயற்சி ஒரு இடைத்தேர்தல் எடுத்தாது பார்க்கலாம்ல. பார்க்கல. ஒரு இடைத்தேர்தலில் கூட தன்னுடைய சொந்த முடிவை அறிவிக்க முடியாத ஒருத்தரை நம்பி பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நீங்கள் கணக்கு போட்டு அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து பேசுறீங்கன்னா உங்க டிராவல் தப்பாக போயிருமோன்னு பயமா இருக்கு எனக்கு. இந்த சரி இந்த இடைத்தேர்தல் எடுத்து கொடுமே, தமிழக வெற்றி கழகம் நிற்கலை, அதிமுக நிற்கலை, மக்கள் நீதி மய்யம் திமுக கரைஞ்சி கட்சியை வித்தாச்சு, அடுத்தாப்புல இருக்கிற கட்சியை அதிமுக நிற்கலையா, பிஜேபி நிற்க போகுது, நாம் தமிழர் நிற்க போகுது, திமுக நிற்குது. சரி, இப்போ வேல்முருகனுடைய கட்சி திமுக ஆதரவு கொடுத்துருச்சு. சீமானண்ணன் எதிர்ப்புன்னு ஒரு குரூப் இருந்துச்சுங்கல்ல, இந்த ஈரோடு கிழக்குல ஒரு குரூப் இருந்திருப்பீங்கல்ல, உங்கள் ஓட்டு யாருக்கு போடுவீங்க? உங்கள் ஓட்டு யாருக்கு எசமா? யாருக்கு? இப்போ புரிஞ்சா உங்கள் நிலைமை புரிஞ்சா? நீங்கள் ஆப்ஷனே இல்லாமல் உங்களை திமுக நகர்த்துறாங்க. நான் இதைத்தான் முதல் நாள்ல இருந்தே சொல்கிறேன், சீமான் எதிர்ப்புன்ற நிலையிலிருந்து கட்சியிலிருந்து வெளியே போகிற பல பேர் ஒரு நாள் திமுக நிழல்ல தஞ்சை அடைகிற சூழ்நிலையை நீங்கள் உங்களை வழிநடத்தி போகிற இயக்க தலைவர்களே கொண்டு தள்ளுவாங்கன்னு ஒரு இடைத்தேர்தலே காட்டி கொடுத்தாங்க உங்களை. இப்போ கூட முழிச்சுக்கிடலைன்னா நீங்கள் முட்டாள்கள் தான் அப்படிங்கிறத நீங்கள் தான் ஒத்துக்கணும். கண்ணாடியை பார்த்து ஒரு படத்தில் இவரு சொன்ன மாதிரி இருக்குதே, ஆனந்தராஜ் சொன்ன மாதிரி தான், உன்னை யாருமே காரி துப்பலையாடா நீயே துப்பிக்கடான்ற மாதிரி துப்பிக்க வேண்டிய அவசியம் வந்துடும்.
நீங்கள் பெரிய அறிவாளி தான், படித்தவங்க தான், எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க தான். கட்சிக்குள்ளே இருக்கிற சில மனக்கசப்பு, கட்சியில் நிர்வாகிகளிடத்துல சில மனக்கசப்பு, தொகுதியை மூன்று நான்கு பகுதிகளாக பிரித்து பொறுப்புகளை போட்டதில் எனக்கு முக்கிய பொறுப்புலேருந்து எனக்கு கொடுத்துட்டாங்க, வெளியே கொடுத்துட்டாங்கங்கிற கோபம், ஒரு குறிப்பிட்ட சிலருக்கே வேட்பாளரை மறுபடியும் கொடுக்குறாங்கிற கோபம், குறிப்பிட்ட சாதிக்கே வேட்பாளரை கொடுத்துட்டாருங்கிற கோபம், எங்கள் தொகுதியில் எங்கள் சாதிக்காரன் அதிகம் இருக்கான் வேற சாதிக்காரன் சீட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்ற கோபம், இதெல்லாம் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. உங்களோட மனக்குமுறல், நீங்கள் உழைப்பு, உங்கள் உழைச்சிக்கிற அங்கீகாரம் கிடைக்கல, இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், வச்சுக்கிடுவோம், ஒரு ஓரமாக வச்சுக்கிடுவோம். இது இதை ஒத்துக்கிட்டு நீங்கள் வெளியே போனீங்க இல்லையா, இந்த ஓட்டு மறுபடியும் யாருக்கு போட போறீங்க? இந்த திமுக எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டது. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஈழத்தில் பல லட்சம் பேரை கொன்றதுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்றது தான் அந்த நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதுக்கான மைய கருவை. சரிதானே? நான் எதுவும் தப்பாக சொல்லலையே. அண்ணன் சீமானவர்கள் முத முதல்ல மேடையில் பேசுறது இதுதான். இதுக்காக தான் அந்த கட்சி இயக்கமாக இருந்தது, கட்சியை துவங்கப்பட்டது. பல மேடைகள் அதைத்தான் தொடர்ந்து பேசுனீங்க. திருப்பி திமுகவே ஓட்டு போடுறதுக்காக ஒரு கூட்டம் கூடுவீங்கன்னா, அப்படி திமுக கூட்டணியில் அங்கே வகித்துக்கிட்டு ஒரு இடைத்தேர்தலில் கூட வெளியே வந்து பேச முடியாத, எதிர்ப்பு நிலை காட்ட முடியாத ஒருத்தரை தலைவராக ஏற்றுக்க போகிறேன் வேல்முருகன் அவர்கள் அப்படின்னா அவ்வளவு கஷ்டம். சீமான் எதிர்ப்பாளர்கள் கொஞ்சம் காலம் வந்து டைம் நமக்கு எப்போவுமே வந்து கிடைக்காது. ஒரு வருஷம் இருக்குது. நல்ல வேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கிட்ட நெருங்கும் போது நீங்கள் வேல்முருகன் அவர்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு இடைத்தேர்தல் கடவுள் நமக்கு காட்டி கொடுத்துட்டான். சுதாரிச்சுக்கிடுங்க. பதவி போனால் போகுது, தொகுதியில் பொறுப்பு போனால் போகுது, நமக்கு சீமான் அண்ணன் தான் நேர்மையாக இருக்கக்கூடிய ஆளாக இருக்கார். அப்புறம் உங்கள் விருப்பம். சில இயக்க தலைவர்கள் தனக்கு பொறுப்பு கொடுக்கலையே, தனக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட சீட்டு கொடுக்கலையே, நான் சொன்ன ஒரு சீட்டு கொடுக்காம அண்ணன் கூடவே இருக்க ஒருத்தர் சொன்னவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்களே அப்படின்ற கோபத்தில் சில பேர் வெளியே போயிருக்கீங்க. எனக்கு புரியுது. அது வெளியே போயிட்டாலும் ஓட்டை நமக்கு போடுங்க, சரியா? இல்லைன்னா வேல்முருகன் நம்பி ஏமாந்து போங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சீமான் ஹேட்டர்ஸ், அது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன சீமான் ஹேட்டர்ஸ், உங்களுடைய ஓட்டை திமுகட்ட விற்கிறதுக்கு, சரி திமுகட்ட உங்களை அடமான வச்சு கூட ரெண்டு சீட்டு வாங்குறதுக்கு வேல்முருகன் தயாராகிட்டாப்ல. பலிகிட ஆயிராதீங்க. நன்றி.
இப்போல்லாம் புரோக்கர் இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும்.